2SG ஒரு பொண்ணோட ஜாதகம். இது நம்ம பேரை தான் மாற்றிட்டோம் இல்லையா, அதனால ஏதோ ஒரு இனிஷியலை போட்டு வச்சுக்கோங்க.
ஆமாம் சார்.
ஆமாம், இந்த பொண்ணுக்கு வந்து 25/10/2001 பிறந்திருக்கு. காலையில் 5 மணிக்கு பிறந்திருக்கு. குடியாத்தத்தில் பிறந்திருக்கு. இப்போ வந்து குடியாத்தத்தினுடைய லாட்டிடியூட் லாங்கிடியூட்லாம் நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள். இப்போ அவங்கவுங்க செல்ஃபோனில் ஒரு ஜாதகம் இருந்துச்சுன்னா போட்டு வச்சுக்கிங்க. போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படியே பளிச்சுன்னு நல்லா தெரியும் எங்கே நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம். மிஸ்டேக் பண்ணுறோன்னு இல்லை, எங்கே நம்ம கரெக்டாக போகிறோம் அப்படின்னு தெரியறதுக்காக. 25 அக்டோபர் 2001 5 மணி சரியாக 5 மணின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ எப்பவுமே வந்து இது மாதிரி தோராயமாக கொடுக்குறாங்க. 5 மணி, 5:30 மணி, 10 மணி, 12 மணின்னு சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் பயம் வந்துடுது நமக்கு. சார் ரவி சார் ஏதாவது பேசணுமா? பேசுங்க சார். மியூட் எடுத்துகிட்டு பேசுங்க. மியூட் எடுத்துட்டு பேசுங்க சார். மியூட்.
கரெக்டா சொன்னாக்கா அதுல கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கும். கரெக்டா சொன்னாக்கா அதுல ஒரு மிஸ்டேக் இருக்கும்.
மிஸ்டேக் இது 1 நிமிஷம் 2 நிமிஷம் இருக்கும். இந்த 5 நிமிஷம்னு 5 மணின்னு சொல்லும்போது ஏதோ தோராய கணக்கு தான் இது.
ஆமா,
அதுவும் வந்து கொஞ்சம் இப்போ வந்து நம்ம குடியாத்த மாதிரி ஒரு சின்ன ஊர்லேருந்து வருதுன்னா ஏதோ வந்து இந்த பழைய கணக்குலேருந்து போட்டு கொண்டு வராங்க அப்படின்னு தோராய கணக்கு தான் முடிவு பண்ணிக்கணும்.
ஆமாங்கய்யா.
நம்ம மைண்டுக்குள்ளே நம்ம ஒரு கால்குலேஷன் வச்சுக்கணும்.
ஆமாங்க, ஆமா.
ரைட். இப்போது இந்த ஜாதகம் வந்து திருவோண நட்சத்திரம் 3ஆம் பாதம், கன்னி லக்னம், மகர ராசி. இப்போ வந்து பெண்ணோட கிரக நிலைகள்லாம் பாருங்கள். லக்னம் வந்து கன்னி, அப்படியே பார்த்துங்க. இதில் வந்து எல்லா கிரகங்களும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. இப்போ சார்ட்டு வந்து பார்க்கணுன்னா நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து கன்னி லக்னம், லக்னத்தில் வந்து புதன் சுக்கிரன் இருக்கார், 2ல் சூரியன் இருக்கார், 4ல் கேது இருக்கு, 5ல் சந்திரன் செவ்வாய் இருக்கார், 5க்குரிய சனி வந்து 9ல் இருக்கார், 10ல் வந்து குருவும் ராகுவும் சேர்ந்துருக்காங்க. இப்போ இந்த நவமியில் பிறந்திருக்கு, சரவண திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு. இப்போ நடக்கிறது வந்து ராகு தசை சுக்கிர புத்தி. ராகு தசை சுக்கிர புத்தி நல்லா பார்த்துக்குங்க. இப்போ ஒரு தசை நடக்குதுன்னா ராகு வந்து யாருன்னு முடிவு பண்ணிக்கணும். ராகு வந்து 10ஆம் இடத்தில் இருக்கிறார். ராகு வந்து யாரோட சாரத்தில் இருக்கார்? அவர் வந்து மிருகசீரிஷன் செவ்வாயோட சாரத்தில் இருக்கார். அப்போ அஷ்டமாதிபதி சாரத்தில் இருக்கிறார் அப்படின்னு ஒரு மைண்டில் வச்சுக்கணும். ஃபுல்லாக வச்சுக்கூடாது, சும்மா லைட்டாக வச்சுக்கணும். சுக்கிரன், அப்போ சுக்கிரன் வந்து யாரு? 2 9க்கு அதிபதி, லக்னத்தில் இருக்காரு, நீச்சமாகி பங்கமாகி இருக்கிறாரு. ஏன்னா லக்னத்தில் நீச்சமாகி பங்கமாகி இருக்கிறாரு. அப்போ ராகு வந்து போகக்காரகன், சுக்கிரன் வந்து காதல்காரகன், காமக்காரகன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ போகமும் காமமும் இந்த இடத்துல வேலை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் வரும் கண்டிப்பா. ஆனா சுக்கிரன் வந்து 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன், யோகாதிபதியாச்சே, அவன் போய் செய்வானா அப்படின்னா அதுவும் ஒரு சந்தோஷம் தானே. அப்போ ஒரு பீடி பிடிக்கிறோம், சிகரெட் பிடிக்கிறோம்னா நமக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குதுன்னா அது ஒரு யோகம் தான் நமக்கு. என்ன கேட்டா நமக்கு யோகத்தை தான் செய்கிறது. அது கடைசி நேரத்தில் பிரச்சனை கூட இருக்கலாம், அது அதிகமாக பண்ணும்போது அது பிரச்சனையை கொடுக்கும். பட் லிமிட்டாக இருக்கும்போது அது யோகம் என்ன கேட்டால். அந்த யோகத்தை என்ஜாய் பண்ணுறோம். அப்போ அந்த யோக போகக்காரகன் காமக்காரகன், அப்போ இது என்ஜாய் பண்ணுறதுக்குரிய காலங்கள். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ராகுல சுக்கிரன் ஓடும்போது, சுக்கிரன்ல ராகு ஓடும்போது எல்லாமே சூப்பராக நடக்கும். கிடு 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 கிடுன்னு எல்லாமே அப்படியே மலர்ந்த முகம் இருக்கும். அந்த டைமில் அப்படியே மலர்ச்சியான முகம் இருக்கும், அப்படியே துள்ளி குதிக்கும், எல்லாமே குதிக்கும். ஏன்னா இது ரெண்டு தான் காரணமே அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ நடக்கிறது வந்து ராகு சுக்கிரன் நடக்கிறதுனால கொஞ்சம் இந்த ஜாதகத்தை பார்த்துக்கணும் அப்படின்னு அர்த்தம். அப்போ ராகு வந்து அஷ்டமாதிபதி தசையில, அஷ்டமாதிபதி சாரத்துல இருக்கிறதுனால ஏதாவது ஒரு சின்ன சில்மிசம் பண்ணுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு முடிவு பண்ணணும். சரி, ஆனா 4ஆம் இடத்துல தான் கேது இருக்கேப்பா, அப்போ குரு தான் பார்க்கறாரு அப்படின்னா என்ன? அப்போ வந்து சுத்தமான புனிதமான இடமாச்சு 4ஆம் இடம்.
அப்போ வந்து 4ஆம் இடத்துல கேது இருக்கும்போது ஆசாபாசங்களுக்கெல்லாம் அப்பால் பட்டு தானே இருப்பாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னு கேட்டால் அதை மறைக்கப்படுகிறது, குருவால் மறைக்கப்படுகிறது. குரு வந்து மறைத்து காமிக்கிறார் என்ன கேட்டால். அப்போ குரு பார்த்த இடங்கள் பிரச்சனையை தருமா தராதான்னா தராதுன்னு சொல்லக்கூடாது, தரும், ஆனால் அதுக்கு சொல்யூஷனும் உண்டு அப்படின்னு அர்த்தம். அப்போ குரு பார்த்த இடம்லாம் இப்போ 2ஆம் இடத்துல குரு சூரியன் இருக்காரு. அப்போ இந்த பொண்ணு சுருன்னு பேசும். அப்போ உண்மையில பேசுமா அப்படின்னா குரு பார்க்குறாரு. அப்போ எங்கே பேசணுமோ அங்கே பேசும், எங்கே பேசக்கூடாது அங்கே பேசக்கூடாது, அமைதியாக இருக்கும். அப்போ குரு பார்க்கறதுனால ரெகுலேட் பண்ணுமே தவிர அந்த சுருன்னு வார்த்தை உண்மையில வந்து கொண்டு தான் இருக்கும். சரி, அடுத்தபடியாக வந்து சந்திரன் செவ்வாய் காம்பினேஷன்ஸ் இருக்கு இந்த ஜாதகத்தில். அப்போ சந்திரன் செவ்வாய் எப்படி இருக்கு? சந்திரன் மனோகாரகன், செவ்வாய் இரத்தகாரகன், அஷ்டமாதிபத்தியக்காரகன், 3ஆம் இடத்து வீரிய ஸ்தானாதிபதி காரகன். வீரிய ஸ்தானாதிபதி வந்து உச்சம் பெற்றிருக்கிறார், சந்திரனோடு சேர்ந்திருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அதுவும் யாரோட வீட்டில் இருக்கிறார்? சனியோட வீட்டில் இருக்கிறார். அப்ப சனியோடு இருக்கும்போது ஒரு நீச்ச சுகங்களை ஏன் நம்ம தொட்டு தான் பார்த்தா என்ன அப்படின்னு அந்த சிந்தனையே ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா சந்திரமங்கல யோகம் ஒர்க் அவுட் ஆயிடும். எப்போ சந்திரமங்கல யோகம் ஒர்க் அவுட் ஆகுதுனோ அப்போ கண்டிப்பாக எப்படி நிலபுலன்கள் கிடைக்கிறதோ அதே போல பல சுகங்களும் இந்த உடலுக்கு கிடைக்கும். இந்த உடலும் ஒரு நிலம் மாதிரி தான், ஜடம். இந்த ஜடம் தான் இது. செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் அப்படின்னு மதுரகவி ஆழ்வார் கேட்டார் கேள்வி, ஒரு கேள்வி. அப்போ நம்மாழ்வார் பார்த்தார், அத்தை தின்று அது அங்கே கிடக்கும். அப்போ செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தார். செத்ததுன்னா என்ன? இந்த உடம்பு உயிரே இல்லைன்னா இந்த உடம்பு செத்தது தான். இந்த உடம்புக்குள்ள உடம்பு என்கின்ற ஒரு செத்துப்போன ஒரு ஜட பொருளுக்குள்ளோ இந்த உயிராகிய சிறியது பிறந்துச்சுன்னா அது என்னென்ன அனுபவிக்கும்னா, அடப்பா இந்த உடல் சுகத்தை தான் அனுபவிக்கும். இந்த உடல் சுகம்தான் அதுக்கு பெருசு, வேற ஒரு சுகம் அதுக்கு தெரியாது. அப்போ மனிதனாக பிறந்தவன் நம்ம எல்லாருமே நமக்கு பிடிச்ச சுகம் இருக்கிறதுலேயே ஹையஸ்ட் சுகம் எதுனா உடல் சுகம்தான். ஏன்னா இது செத்து போன சுகம்தான், அதுவும் நிச்சயம். ஆனாலும் இந்த சுகத்தை விட முடியாது. ரைட்டு. இதெல்லாம் ரொம்ப தாத்பரியமாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் சும்மா அப்படியே ஒரு பலாசனையாக அப்படியே புரிஞ்சுக்கினா போதும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இதுதான் சார். இப்போ அடுத்து வந்து இப்போ அவருடைய கேள்வி என்னன்னு கேட்போம். ஐயா கேளுங்க, கேட்கலாம் சார். வாங்க சிவகுமார் சார்.
ஐயா, இவங்க அக்காவுக்கு வந்து இப்போ திருமணம் நடக்க போகுது.
வெரி குட், நல்லது சார்.
இவங்க வந்து 2 பொண்ணு, இவங்க ஒரே இவங்க அப்பா அம்மாவுக்கு 2 பொண்ணு.
ஆ
பெரியவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது, டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
okay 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 sir.
இது 2வது பொண்ணு.
Ah
இவங்க வீட்டுக்கு திடீர்னு வந்து ஒரு பையன் வந்து அவங்க மாமா மாமி அவங்கள கூப்பிட்டுன்னு பொண்ணு கேட்க வந்துட்டான்.
okay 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 sir. ம்
அப்போ என்ன பண்றாங்க இவங்க வந்து, சரி நம்ம வெளியில யாருக்கும் எதுவும் சொல்ல வேண்டாம், சரி பெண்ணுன்னு இருந்தா யாருன்னா வந்து கேட்க தான் கேட்பாங்கன்னு அவங்க அம்மா வந்து அவங்க அப்பாவை அடக்கி வச்சுட்டு, சரி நீங்க போ தம்பி, நாங்க அப்புறமா யோசனை பண்ணி சொல்றோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
ஓகே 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 சார். Ah
இவங்க வந்து வேற கேஸ்ட், அவங்க வேற caste.
okay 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 sir.
அப்புறம் என்ன பண்ணாங்க, மறுபடியும் நம்ம கிட்ட வந்தாங்க. இந்த மாதிரி இந்த ஜாதகத்துக்கு வந்து இடம் வந்திருக்குது, இந்த ஜாதக பிரகாரம் இவளுக்கு வந்து காதல் திருமணம் நடக்குமா, இல்ல நாங்க பார்த்து முடிவு பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேள்வி கேட்டாங்க.
ம் okay sir. Okay sir. Okay sir.
சரிங்க, நான் ஒரு வாரம் பொறுத்து சொல்றேன்னு சொல்லிட்டு நான் கம்முன்னு வந்துட்டேன். நான்.
Okay sir. Okay sir. அவ்வளோதான் சார். இப்போ இந்த அம்மா வந்து காதலில் இருக்காங்க, அது கண்டுபிடிச்சிட்டோம் கண்டிப்பாக. என்ன அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
ஏன்னா இந்த ராகு தசை சுக்கிர புத்தியில தான் இதெல்லாம் கிளந்து எழும், முளைக்கும் இதெல்லாம். ஆனாலும் இந்த டைம்ல வருது. இது வந்து எப்போ நடக்குது? ராகு தசை சுக்கிர புத்தி வந்து 2027 முழுக்க இருக்கு. அப்போ ராகு தசை சுக்கிர புத்தி இப்போதான் ஆரம்பிச்சது இந்த அம்மாக்கு. ராகு தசை சுக்கிர புத்தி ஜஸ்ட்டு வந்து இப்போதான் ஆரம்பிச்சது. என்ன கேட்டால் ஒரு ஜனவரி மாதத்துலேருந்து தான், பிப்ரவரி மாதத்துலேருந்து தான் இந்த காதலே ஸ்டார்ட் ஆச்சான்னு கேளுங்க. அப்படின்னா பிப்ரவரி மாதத்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகிருக்கும் காதல்.
சரி.
என்ன ஆனால் ஓகே பாதவில்ல, காதல் தொடர்ந்து பண்ணினே இருங்கன்னு சொல்லுங்க. என்ன இப்படி சொல்கிறாருன்னு நினைக்காதீங்க, பண்ணிகிட்டே இருங்கன்னு சொல்லுங்க.
ம்.
அவங்க தொடர்ந்து காதல் வந்து பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இப்போ சந்திரனுக்கு அடுத்து வந்து ராகு வராரு, நல்லா பார்த்துக்குங்க. சந்திரன் தான் இப்போ கோச்சார ராகு சந்திரனை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார், ஜென்ம சந்திரனை நோக்கி. அப்போ இந்த சந்திரன் வந்து அந்த ராகுவும் கிராஸ் பண்ணும்போது அவங்களுக்குள்ள ஒரு மேரேஜ் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு.
ம்.
இல்லை இது வந்து டிஸ்கண்டினியூ ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்கு அந்த டைம்ல. ஆனால் இப்போ ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் இப்போ வந்து என்னன்னா மே மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஓகே அதே பையனை கூட கட்டிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ண சொல்லுங்க. வெயிட் பண்ணாங்கன்னா அந்த மே மாதத்துக்குள்ளே அவங்க தொடர்ந்தாங்கன்னா லைஃப் தொடரும். இல்லைன்னா கட்டாயி அதுவே கட்டாயிடும், அவங்களே கட் பண்ணிக்குவாங்க. ஏன்னா இப்போ இந்த ஜாதகம் பாருங்க, குரு சண்டால தோஷம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ எது ஒன்னாலும் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த குரு சண்டால தோஷம் வந்தா என்ன இதுதான் செய்யறோன்னே இல்லை, எது ஒன்னாலும் செய்வார்கள் அப்படின்னு அர்த்தம். அப்ப தன்னுடைய அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சுக்கிரன் வந்து காமகாரகன், ஆனால் குரு வந்து 100 மடங்கு காமகாரகன் அத்தாட்டம். அப்போ குரு ராகுவும் சேர்ந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பாருங்க. அப்போ எதை ஒன்னாலும் தூக்கி போட்டு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் இவங்க அரேஞ்சு மேரேஜ் தான், லவ் கிடையாது. ஏன்னா லவ் பண்ணியே இருந்தா கூட அப்பா அம்மாவனுடைய முன்னிலையில தான் கல்யாணம் நடக்கும் கண்டிப்பாக. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா நிச்சயமா அம்மா சந்திரன் காரகன் பார்த்தீங்கன்னா திரிகோணம் ஏறி இருக்காங்க. சூரியன் பார்த்தீங்கன்னா நீச்சபங்க ராஜயோகம் பெற்று இருக்காங்க. அப்போ தகப்பனாருக்கும் தாயாருக்கும் எந்த விதமான ஒரு ஒரு கௌரவ பழுதும் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனா இந்த பொண்ணு வந்து அப்பா அம்மா மாட்டேன்னு சொன்னாங்கன்னா அப்பா அம்மாவை போடா சார் தான் சொல்லிட்டு எது வேணாலும் செய்யும், அவ்வளவுதான்.
ஆனா அவங்க பாப்பா என்ன சொல்லுது, அப்பா சம்மதி பண்ணாக்கா நீங்க சம்மதிச்சாக்கா நான் பண்ணிக்கிறேன், வானான்னா விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லுதான்.
அது சும்மா சும்மா ஃபார்மாலிட்டி சொல்றது, அதெல்லாம் ஃபார்மாலிட்டிக்கு சொல்றது, சும்மா அப்பாவை டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாதுன்னு சரி சரின்னு சொல்லிட்டு இருந்தா ரைட்டு ஓகே, ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று கல்யாணத்தை பண்றது தான் பெஸ்ட்டு, ஒன்றும் ப்ராப்ளம் ஒன்றும் வராது.
அதை நம்ப முடியுமா நம்ம? அதுதான் அதுதான். ம்
ஆனால் இந்த பொண்ணுக்கு ஒன்றும் லைஃப் ஒன்றும் ப்ராப்ளம் ஒன்றும் வராது, அருமையான லைஃப் தான் ஓடும், எந்த பிரச்சனையும் வராது.
ம்
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஏன்னா ரெண்டாம் இடத்தினுடைய அதிபதியும் லக்னாதிபதியும் இணைந்து இருக்கிறாங்க. குடும்ப வாழ்க்கை இந்த பொண்ணோட கையில் இருக்கு. ஒரு பிரச்சனையும் இந்த பொண்ணுக்கு வரல. இந்த பொண்ணுக்கு எந்த விதமான தோஷமும், அதாவது கலத்திர சம்பந்தமான தோஷங்களும் எதுவுமே இல்லை. நல்லா இருக்கு ஜாதகம், அதனால ஒன்றும் குறை கிடையாது.
சரி.
சார் நீங்க சொல்ற பாயிண்ட்ல இப்ப கோச்சாரத்திலயும் குரு வந்து குருவை தொட்டுட்டு இருக்காரு.
ஆமா ஆமா.
அதனால நீங்க சொல்றது இன்னும் தள்ளி போகும். அதே மாதிரி நீங்க ராகு வந்து சந்திரனை தொடையில அந்த குரு திருப்பி கடகத்துக்கு வந்துருவாரு, திருப்பி அங்க ராகுவை பாத்துருவாரு.
அப்போ பார்த்துரு
அப்ப நீங்க சொல்றது டோட்டலாவே இந்த பொண்ணு வெளியே வந்துரும், வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு தான். ஆனால் இப்போ வேணான்னு சொன்னீங்கன்னா இப்போ உடனே பிக்கப் பண்ணிடும் கண்டிப்பா,
ரைட்டு, வீம்பு பண்ணுவாங்க. Right sir, right sir,
வீம்பு பண்ணிடும். இந்த பொண்ணு வந்து கன்னி லக்னக்காரர்கள் தான் நினைச்சதை சாதிப்பார்கள் எப்படியாவது. ஏன்னா அவங்க சாதிக்காம இருக்க மாட்டாங்க.
right sir, right sir.
அவங்க வந்து என்னன்னா அதாவது போர்க்கொடியே தூக்காம சாதிப்பார்கள்
ம் ரைட் ரைட் ரைட்
அவங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து யாரை எந்த நேரத்துல எப்ப மடக்கணும்னு தெரியும்.
sir.
கண்டிப்பா சார்.
அவங்களுக்கு.
சார், இந்த பொண்ணுக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை அவனும் ஆள் நல்லா அந்த முக லட்சணத்தோட சந்திரன் செவ்வாய் செவ்வாய் உச்சமா இருக்கிறதுனால வரக்கூடிய மாப்பிள்ளை கொஞ்சம் நல்லா தோற்றம் இருப்பான்ல சார்?
ஆ ஆ நல்ல மாப்பிள்ளை தான் வருவார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ரைட் சார்.
புத்தாலி மாப்பிள்ளை தான் வருவார்.
சரிங்க sir.
Maximum வந்து ஒரு ஒரு வெளியூரில் வேலை செய்கிறவராக இருப்பார், இல்லைன்னா அப்ராடில் வேலை செய்கிறவராக கூட வருவார். மேக்சிமம் வெளியூரில் வேலை செய்கிறவர் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
Okay sir, okay right sir.
அவன் பையன் வந்து வெளிநாட்டுக்கு தான் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஆனா போயிருக்கான்னு தான் நினைக்கிறேன் வெளிநாட்டுக்கு.
அப்போ இந்த பையனே கிடைக்கிறதுக்கு.
அதனால வந்து இப்ப வந்து பொண்ணு கேட்கறதுக்கு வந்து வீட்டுல வந்து பொண்ணு பார்க்க சொல்றாங்க.
ஆ
அதனால சரி நான் உன்னை கேட்கலாம் அப்படின்ட்டு வந்தாங்கன்னா, சரி எங்க அப்பா அம்மா சம்மதிச்சாதான் நான் வந்து ஒத்துப்பேன், இல்லைன்னா நான் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்குது.
ஏன்னா இந்த பொண்ணு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு வாசம் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் பிரைட்டாக இருக்குது.
ம் ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா லக்னாதிபதி நீச்சம், 12ஆம் அதிபதி நீச்சம், 4ஆம் இடத்துல கேது இருக்கார், 10ல் ராகு இருக்கார். அதனால வந்து ஸ்தான பலம் வந்து மாறுது, வீடு வாசல் பலம். அதனால வந்து மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ வெளிநாட்டு பையன் கட்டுறதுக்கு சான்சஸ் பிரைட்டாக இருக்கிறதுன்னு அர்த்தம். ஆனால் அப்பா அம்மா அப்போ அப்பா அம்மாவுடைய சம்மதத்தின் மேலே தான் நடக்கும் சார்.
இப்ப இவங்க அக்காவுக்கு பார்த்துருக்கிறதும் வெளிநாட்டு மாப்பிள்ளை தான். ம் ம்.
அப்பா அம்மாவே ஓகே சொல்லிடுவாங்க.
ஏன்னா அதை ஒரு பாயிண்ட் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்.
ஆ
அப்பா அம்மா சம்மதம் இல்லாம அது பண்ணிக்க மாட்டாங்க. ஆனா நீங்க வந்து கொஞ்சம் கௌரவம் பார்ப்பீங்க, கௌரவம் பார்த்து கொஞ்சம் தடை சொல்லி இது பண்ணுவீங்க.
ஆ
நீங்க அப்புறம் நான் யோசனை பண்ணி சொல்றேங்க, இப்போதைக்கு வந்து எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான். அன்னைக்கு இது எதேச்சும் அவங்க வந்த நேரம் சரியில்லை, அதனால நான் வேண்டாங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான்.
ஆமாம் ஆமாம் சார். இப்போ இவங்க அம்மாவுக்கு கூட ஓரளவுக்கு கட்டி கொடுக்கணும்னு ஒரு இஷ்டம் இருக்கும். அப்பாவுக்கு தான் இங்கே இஷ்டம் இருக்காது.
ம்.
ஏன்னா அப்பா வந்து ட்ரெடிஷ்னல் வேல்யூ உள்ளவர்.
ஆமா.
பாருங்க, 9ஆம் இடத்துல சனி இருக்கு. 9ஆம் இடத்துல சனி இருந்தால் அப்பா வந்து ட்ரெடிஷ்னல் ஓரியன்ட் பர்சன் என்ன கேட்டா, அந்த பழைய சிந்தனைகள் உள்ளவர். என்ன அம்மா வந்து 4ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால தான் என்ன செய்யறேன் ஏது செய்யறேன்னு அதுக்கு ஒன்றும் தெரியாது, அவ்வளோதான். அது இல்லாமல் சந்திரன் வந்து செவ்வாயோட ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால மெட்டீரியல் பெனிஃபிட்டையும் பார்க்கும்.
சரி.
Okay sir, thank you very much. வச்சுக்கலாங்களா? வேற ஏதாவது கேள்வி இருக்கா இதை பற்றி இந்த ஜாதகத்தில்?
இப்ப அரேஞ்ச் மேரேஜ் தான் உங்களுக்கு ஃபிக்ஸடு.
ஆமாம் சார். அதாவது லவ்வே இருந்தால் கூட அது வந்து
ஐயோ பெரியவங்க. ம்.
பேரண்ட்ஸோட முன்னிலையில தான் கல்யாணம் நடக்கும்.
சரி சரி.
பேரண்ட்ஸோட முன்னிலையில தான் கல்யாணம் நடக்கும்.
இப்போ ஒரு கேள்வி.
கேளுங்க சார்.
இந்த வரக்கூடிய மாப்பிள்ளை அவரோட வயசு குறைச்சலோ?
என்ன சொல்லுங்க புரியல. நீங்க வீடியோல வாங்க சார் முதல்ல.
இப்போ வந்து புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காள் லக்னத்துல, அப்புறம் ஏழாவது வீடை பார்த்துட்டு இருக்கா.
ஆ
ஸோ அவ ஒரு ஆளை லவ் பண்ணிட்டு இருக்கா இவ.
ஆ ஆ
ஸோ அந்த அந்த மனுஷன் வந்து இவ்வளவு விட வயசு குறைச்சலோன்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை, அப்படி இருக்காது சார்.
இல்ல
ஏன்னா ஏழாம் இடம் வந்து குரு வீடாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த பொண்ணை விட பெரிய பையனாக தான் இருப்பான் அவன். கரெக்டுங்களா ரவிசுந்தரம் சார், சிவகுமார் சார்?
பெரியவங்க. ஆமா சார், பெரியவங்க.
ரைட்டு, ஓகே. ஆமாம், பெரியவனாக தான் இருப்பான்.
ஒரு ஒரு
அதனால் ஏன்னா இந்த பொண்ணு தான் அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு, சின்ன பொண்ணு மாதிரி ரொம்ப லட்சணமாக பொம்மை மாதிரி இருக்கும் இந்த பொண்ணு.
ஒரு ஒரு பொதுவான கேள்வி ஐயா.
கேளுங்க சார்.
ராகு தசை சுக்கிர புத்தி 60 வயசுக்கு மேல வந்தாலும் அதோட வேலையை செய்யுமா?
ஆ கண்டிப்பாக சரி சார். வயசு வந்து ஒரு பெருசே இல்லை சார். சும்மா அதாவது இளமையில தான் வந்து கெட்டு போகணும்னு எண்ணம் கிடையாது, முதுமையிலையும் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ரொம்ப ரொம்ப
ஆ
ரொம்ப கொடுமைப்படுத்துது சார், ரொம்ப கொடுமைப்படுத்துது.
கொடுக்கும் கொடுக்கும். ஆசையே ஆசையே அலை போல நாமெல்லாம் அதன் மேலே என்ன. அதனால விஸ்வாமித்திரரே விட்டது கிடையாது. அப்படி இருக்கும்போது 60 வயசு ஆயிட்டா என்ன விட்டுருமா என்ன? சான்ஸே கிடையாது. என்ன ஓகே சார்.
என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க?
ஆமாம் சார், இது வந்து நான் சொல்லலை, நம்மளுடைய சிலோன் ஜெயராஜ்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, தெரியுமா? பெரிய பண்டிதர் சிலோன் ஜெயராஜ்,
ஆ, ஆ, ஆ,
பேச்சாளர், சைவ சித்தாந்தவாதி,
இலங்கை ஜெயராஜ்
ஆ, ஆ,
இலங்கை ஜெயராஜ்.
ரொம்ப அருமையான ஆள்,
அவர் வந்து ஒரு ஸ்பீச்சில் கொடுத்துருக்கார்.
அருமையான ஆள்.
அவருடைய குருநாதர் வந்து 85 வயசுக்கு குருநாதர் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு இந்த வார்த்தை கேட்டாராம், ஐயா 85 வயசு ஆயிடுச்சு, உங்களுக்கு வந்து உணர்வுகள் இருக்கா, காம உணர்வுகள் இருக்கான்னு.
ஆ,
அவர் என்ன இது அவர் கம்முன்னு ஆயிட்டாராம். என்னடா இந்த மாதிரி கேள்வி கேட்குறானேன்னு என்ன தப்பா நினைக்காதீங்கன்னு கேட்டாராம். தப்பு இல்லைப்பா, நீ கேட்டது உண்டு, எண்ணங்கள் எனக்கு மனசளவில் இருக்கு அப்படின்ட்டார். ஸோ அவருடைய வார்த்தைகள் நான் இதை ஒரு ஸ்பீச்சில் கேட்டேன். சரி, ஆனாலும் எண்ணங்கள் வந்து இருக்கு சார். ஆம்பளைங்க வந்து சுடுகாட்டுக்கு போகும்போது சொல்லுவாங்க கிராமத்துல, சுடுகாட்டுக்கு போகும்போது கூட எதுக்கு ஒரு பொண்ணு வந்தால் எட்டி பார்த்துட்டு தான் போவாராம்.
எங்க ஊர்ல சொல்லுவாங்க, குருணி தவிடு, குருணி தவிடுனாக்க ஒரு மரக்கா தவிடு, அது சுமக்கக்கூடிய அளவுக்கு தெம்பு இருந்தா கூட அவனுக்கு ஆசை இருக்கும்.
சொல்லுங்க. அதுதான் வரும் தான் நான் சொன்னேனே. ஓகே, நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் ஏதாவது இருக்கா சார்?
Okay sir.
இதுல ஏதாவது இருக்கா சிவகுமார் சார்?
நன்றிங்க.